நம்முடைய ஜமாத்து கிடைச்ச ஒரு மகத்தான பாக்கியம் என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் மஸ்ஜித் சேவை குழுவின் சார்பாக யார் வீட்டு கதவையும் போய் தட்டினதே இல்லை. எந்த செல்வந்தரையும் ஹாஜியார் இந்த மாதிரி ஒரு தேவை இருக்கு, இந்த உதவி இருக்கு சொன்னதே இல்லை. எப்படி இங்கே மஹல்லாவில் மாறி போச்சுன்னா, தாங்களாகவே முன் வந்து எதா ஒன்றா தயவு செஞ்சு என்ன அணுகுங்க, எதா ஒரு உதவினா என்னை மறந்துடாதீங்க, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, எனக்கு ஒரு பொறுப்பு கொடுங்க என்று கேட்கிற அளவிலே இருக்கிறது. மருத்துவ உதவின்னா முதல்ல தான் பேரை நான் என்ன செய்யணும் என்று முன்வந்து செய்கிற அளவுக்கு, முன்வந்து சொல்லுகிற அளவுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கு. இது ஒரு பெரிய ஒரு மக்பூலியத்திற்கான அடையாளமாக பார்க்கப்படுகிறது. அதனால எப்பவுமே ஒரு எந்த சேவைக்கும் இதுக்கு பத்தலை அதுக்கு பத்தலை, நான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணலாமா இவர்கிட்ட ஃபோன் பண்ணலாமா, அவங்க அந்த ஹாஜியாரை பார்க்கலாமா இவங்கள பார்க்கலாமா, இந்த பேச்சே இல்லை. எப்படி நம்முடைய சூழலை மஹல்லாவில் அல்லாஹ் அமைச்சிட்டான்னா, ஒரு இந்த மாதிரி ஒரு உதவி இருக்குது, ஒரு தேவை இருக்குது என்பதாக போர்டில் எழுதி போடுவோம், அவ்வளோதான். அல்லது ஜும்மாவின் மூலம் தகவல் சொல்லப்படும், அவ்வளோதான். என்ன வாய்ப்புன்னு சொன்னால் எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு கரெக்டாக உதவி வந்து சேரும். நம்ம சேவைக்குழு உறுப்பினர்கள் எல்லாருக்குமே தெரியும், எப்பவுமே பணத்தை வந்து நம்ம கையில் வச்சுக்கவே கூடாது, பற்றாக்குறையாக தான் வச்சிருக்கணும். அப்போ தான் அல்லாஹ் அந்த தேவைக்கு ஏற்ப ஒவ்வொரு தேவை வரும்போது அதே அளவுக்கு ஏதாவது ஒரு தேவையை அல்லாஹ் நிவர்த்தி செய்யணும். அப்போ சேமிக்கிற சூழலும் இல்லை, கையிருப்பும் இல்லை. கையிருப்பு இல்லாத போது அல்லாஹ்விடத்தில் கேட்பதற்கும் அதற்கான உதவிக்கான சூழல் உண்டாகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதனால அல்லாஹ்வின் அருளால் நம்முடைய ஜமாத்துக்கான ஒரு சூழல் என்னன்னா, அவரவர்கள் முன் வந்து நான் என்ன செய்யணும், எனக்கு என்ன பொறுப்பு, நான் என்ன, இப்படி ஒரு அழகான கட்டமைப்பு. சில நேரங்களில் சில பேர் என்கிட்ட வந்து எனக்கு ஏன் இந்த தடவை சான்ஸ் கொடுக்கலன்னு வருத்தப்பட்டதெல்லாம் உண்டு. அதனால் நான் அடுத்த முறை உங்களை ஞாபகம் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சில நேரத்தில் நான் திரும்பவும் ஞாபகம் மறந்து போனதெல்லாம் வருத்தமாக பேசாமலாம் இருந்திருக்கிறாங்க. அப்படி ஒரு அழகான கட்டமைப்பு கிடைத்திருக்கிறது. அதனால தேவையை உடையவர்களை கண்டறிவது மட்டும்தான் நம்முடைய கடமை. அதை நிவர்த்தி செய்யக்கூடியவர்களை இதயத்தில் எண்ணத்தை போட்டு கொண்டு வந்து சேர்க்கிறது அல்லாஹ்வுடைய பொறுப்பு. ஏன்னா அந்த அடியார்களை க- நிவர்த்தி செய்யறதுக்கு அல்லாஹ் ஒரு சூழலை உண்டாக்குறான். இதுக்கு இணைப்பு பாலமாக ஒரு பிரிட்ஜ் மாதிரி அல்லாஹ் சேவை குழுவை காரணமாக்கி இருக்கிறார். இதில் நமக்கு என்ன ஒரு க- பாக்கியம் அப்படின்னா, ஒரு அழகான விஷயம் என்னன்னா, நம்ம ஒன்றும் கையெடுத்துக்க போறதில்லை. தேவை உள்ளவர்கள் ஒரு பக்கம், தேவை நிவர்த்தி செய்ய ஒரு பக்கம், இந்த ரெண்டுல நம்ம ஜாயின் பண்ணி விடுறோம் பாருங்க. நம்மளும் அந்த உதவி செய்தவர்கள் பட்டியலில் சேர்த்து விடுவோம், சேர்க்கப்பட்டு விடுவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா அன்ஃபகத்தில் மர்அத்து மின் பைத்தி ஜௌஜிஹா, ஹதீஸ்ல வருது. ஒரு பெண்மணி ஒரு வீட்டில் அம்மா கணவர் கொடுத்த காசை கையில் வச்சிருக்கிறான். வீட்டில் யாரோ ஒருத்தர், உதாரணத்துக்கு புரிகிற மாதிரி சொல்றேன், அந்த ஹதீஸினுடைய கருத்தை உள்வாங்கி புரிகிற மாதிரி சொல்றேன். ஒரு அம்மா வந்தாங்க, அம்மா சாப்பிட்டே ரெண்டு நாள் ஆச்சு, புள்ள வேற பசியா இருக்கு, உடம்பு சரியில்லை, எங்கேயுமே உதவி கிடைக்கல, ஏதாவது ஒரு உதவி செய்யுங்களேன் அப்படின்னு கேட்குறான். உடனே இந்த அம்மா என்ன செஞ்சா வீட்டுக்கார்ட்ட, எம்மா ஏங்க இந்த மாதிரி, அவர் அந்த வீட்டுக்காரர் சென்னையில் இருக்கார், இந்த அம்மா சேலத்தில் இருக்கு. அப்போ ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒருத்தர் வந்திருக்காருங்க, எவ்வளோ செய்யலாம், ஒரு ஐநூறுரூவா கொடுப்பா, பாவம் கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னு கணவர் சொல்றார். வீட்டுக்கு அன்னைக்கு பாத்திரங்களவுக்கு ஒரு அம்மா வந்திருக்கு. இந்த அம்மா என்ன செஞ்சாங்க, வீட்டுக்காரம்மா ஒரு ஐநூறுரூவா கணவருடைய காசை எடுத்து இந்த பாத்திரங்களை வந்த வேலைக்கார பெண் கொடுத்து வெளியில் நிற்கிறவங்க கொஞ்சம் கொடுத்துரு அப்படின்னு சொல்லுச்சு. ஐநூறுரூவா சதக்கா செஞ்ச நன்மை முறைப்படி யாருக்கு கிடைக்கணும்? சம்பாதிச்ச கணவனுக்கு தான் கிடைக்கணும். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு மூவருக்கும் இதில் நன்மை இருக்கிறது. புகாரி உள்ளிட்ட நூல்கள் இடம்பெற்றிருக்கிற செய்தி, மூவருக்கும் நன்மை இருக்கிறது. அந்த நன்மை கணவருக்கும் உண்டு, மனைவிக்கு. இவங்க ரெண்டு பேர் ஓகே, இந்த பாத்திரங்களை வந்த இந்த வேலைக்கார பெண்மணி, பணிப்பெண், இந்த அடிமை, இவங்க என்ன செஞ்சாங்க, கொண்டு போய் போட்டதுக்கு அந்த நன்மை இருக்குன்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அடிப்படையில் தேவை உள்ளவர்கள் ஒரு புறம், தேவையை பூர்த்தி செய்பவர்கள் ஒரு புறம். இந்த சேவை குழுங்கிறது என்னன்னா, இந்த ரெண்டு பேருக்கு மத்தியில இணைச்சுடுற வேலை தான். இந்த இணைச்சு விட்டு அந்த நன்மையெல்லாம் நமக்கு கிடைச்சது. ரொம்ப ஈஸியான வேலை, அற்புதமான ஒரு கட்டமைப்பு அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான் என்பதை நினைவுபடுத்தியதோடு அடுத்து நம்முடைய நூருல் இஸ்லாம் ஜமாஅத்தின் சார்பாக பெரிய பள்ளி, ஆசாத் நகர், இந்த அம்மாபாளையம் மூன்று பகுதியிலும் சுவ சிறப்பான முறையில் சேவைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்தில் வேலை செய்கிறோம். பெரிய பள்ளியுடைய சேவைக்குழு உறுப்பினர்கள் எல்லாருமே ஒரு அழகான திட்டம் தீட்டி தினம் தினம் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு ஒன்றரை மாதம் ஒன்றரை மாதம் பெரிய பள்ளியின் துவக்கத்தில் நம்முடைய பள்ளியினுடைய முத்தவல்லியும் கூடவே வந்தாங்க. பள்ளியின் பின்புறத்தில் துவங்கி கடைசியாக திருவாக்கவுண்டர் வரைக்கும் எந்தெந்த வீடுகளில் சிறுவர் சிறுமியர்கள் இதுவரை மதரசா தொடர்பில் இல்லை, மக்த மதரசாவுடைய கணக்கெடுப்பு, வயதுக்கு வந்த பிள்ளைங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, குரான் ஓதுறவங்க எத்தனை பேர், ஓதாதவங்க எத்தனை பேர், அதை கணக்கெடுப்புன்னு ஒரு பெரிய முயற்சி செஞ்சாங்க. தொடர்ந்து தினமும் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு தினமும் அரை மணி நேரம் அரை மணி நேரம் சில வீடுகளில் போய் அப்படி கேட்கும் போது ரெஸ்பான்ஸ் இருக்கும் இல்லை, எல்லாத்தையும் சகிச்சு ஒரு பெரிய முயற்சி செஞ்சாங்க. மக்த மதரசாவிற்காக எப்படியாவது கொண்டு வந்து சேர்க்கிற பள்ளியில வரைக்கும் கொண்டு வந்து விடுறது எங்க பொறுப்பு, அவங்கள தேத்துறது ஆசிரியர் பொறுப்பு. அது சேவை குழுவினுடைய பொறுப்பு என்னன்னா மக்த மதரசாவுக்கு வராதவங்களை கொண்டு வந்து உள்ள இணைக்கிறது. இப்படி ஒரு அழகான சேவையை அவர்கள் செய்தார்கள்.
ஆசாத் நகர் சேவைக்குழு நாங்களெல்லாம் கூட விட்டு போன ஒரு அழகான சேவையை, இந்த ஆதரவற்றவர்கள் அல்லது பெண்களுக்கான இந்த தையல் பயிற்சியை ஒரு குறிப்பிட்ட காலம் நம்மால் செய்ய முடிந்தது. ஆனால் இஸ்திகாமத்தோடு செய்கிற ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் ஆசாத் நகர் மஸ்ஜித் சேவைக்குழுவின் மூலம் ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் அவர்களை கபூல் செய்வானாக. அதே போல நாம் இங்கே நம்முடைய ஜமாத்தின் சார்பாக இந்த ஜனாசாவை உதவி செய்கிற விஷயத்தில், ஏனென்றால் பலதரப்பட்டவர்களுக்கு எல்லாருக்கும் இந்த மௌத்தா போன உடனே அடுத்து என்ன செய்யணும்னு தெரியாத ஒரு தடுமாற்றம் ஏற்படுகிறது. யார்கிட்ட என்ன சொல்லணும், எப்படி செய்யணும், க குழி வெட்டுறதுக்கு என்ன செய்யணும், கஃன் வாங்குறதுக்கு என்ன செய்யணும், குளிப்பாட்டுறதுக்கு என்ன செய்யணும், அந்த பதற்றத்தில் என்ன செய்வதென்றே தெரியல. அந்த சமயத்தில் கிடைக்கிற உதவி இருக்கே ரொம்ப முக்கியமான உதவி. உடம்பு சரியில்லாமல் தவிக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன அடுத்த கட்டம் என்ன செய்யணும். அதனால நம்முடைய மூணு மஹல்லாவிலும் அம்மாபாளையத்திலேருந்து ரெண்டு பேர், ஆசாத் நகர்லேருந்து ரெண்டு பேர், பெரிய பல்லேருந்து ரெண்டு பேர் அப்படின்னு மூணு ரெண்டு ரெண்டு பேராக ஒரு பொறுப்பு போட்டு ஜனாசா உதவிக்காக சேவை செய்வதற்காக கட்டமைக்கப்பட்டது. ஆனால் தொடர்ந்து அந்த சேவையை செய்து வருவது இந்த ஆசாத் நகருடைய பொறுப்பாளர்கள் தான். அல்லாஹ் அவர்களை கபூல் செய்வானாக. எனவே அவர்கள் சார்பாக அந்த சேவைகளை, குறிப்பாக இந்த ஜனாசா மற்றும் உள்ள அந்த சார்ந்த உதவிகளை செய்து வருகின்ற, சிறப்பான முறையில் செய்து வருகிற தாருசலாம் ஃபயாஸ் என்று மக்களுக்கு மத்தியில் நல்ல அறிமுகம் பெற்றிருக்கிற சேவையாளர் அவர் சேவைகளை பற்றி சில அனுபவங்களை பகிர்வார்.